கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கழிந்த சில நாட்களாக கடைசி கால செய்திகளும் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலும் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட செய்தி கொடுத்து வருகிறேன். நான் இன்றைக்கு சில கேட்பதுண்டு, தேவன் எங்கே இருக்கிறார் என்று. அதற்கு தேவன் வானாதி வானங்களுக்கு மேல் பரலோக ராஜ்யத்திற்கு மேல் புதிய எருசலேமில் சியோனில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளில் உள்ள சர்வ சேனைகளையும் பூமியையும் அவை அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர் என்று நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பார்க்கலாம். ஆதி முதலாய் இருக்கிற வானாதி வானங்களின் மேல் எழுந்தருளியிருக்கிறவரை பாடுங்கள் என்று சங்கீதம் அறுபத்தெட்டு முப்பத்தி ஒன்றில் பார்க்கலாம். இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார் என்று எபேசியர் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்க்கலாம். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம் என்று எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் பார்க்கலாம். அவர் பாராதபடிக்கு மேகங்கள் அவருக்கு மறைவாய் இருக்கிறது, பரமண்டலங்களின் சக்கரத்திலே அவர் உலாவுகிறார் என்று சொல்லுகிறீர். யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். வார்க்கப்பட்ட கண்ணாடியைப் போல் கெட்டியான ஆகாய மண்டலங்களை நீர் அவரோடே கூட இருந்து விரித்தீரோ என்று யோபு முப்பத்தேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே என்று மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்க்கலாம். அடுத்ததாக புதிய எருசலேமின் தலைநகரம் சீயோன் ஆகும். கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியினால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதிமூன்று முதல் பதினாலு வசனத்தில் பார்க்கலாம். புதிய எருசலேமின் தலைநகரம் சீயோன், ஆண்டவர் அங்கே உட்கார்ந்திருக்கிறார். இது ராஜாவின் நகரம். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பான ஸ்தலமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. அதுவே ராஜாவின் நகரம் என்று சங்கீதம் நாற்பத்தெட்டு ரெண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து தேவன் பிரகாசிக்கிறார் என்று சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கலாம். சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும் என்று மீகா தீர்க்கதரிசி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் சியோனை பற்றி கூறப்படுகிறது. சியோனில் ஆண்டவர் வாசமாயிருக்கிறார் என்று சங்கீதம் எழுபத்தி நாலு ரெண்டா ரெண்டாம் வசனத்தில் பார்க்கலாம். கர்த்தர் சியோனில் வாசஸ்தலங்களில் பிரியமாயிருக்கிறார், தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும் என்று சங்கீதம் எண்பத்தி ஏழு ரெண்டிலும் அவர் சியோனிலிருந்து எழுந்தருளுவார், சியோனிலிருந்து செங்கோல் அனுப்புவார், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள், கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு ஐந்தில் கூறப்படுகிறது. சர்வ உலகத்திற்கும் அதிகாரம் சியோனிலிருந்து புறப்படும் என்று வேதம் கூறுகிறது. இந்த செய்தியின் மூலம் தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறார் என்றும் சீயோன் எங்கே இருக்கிறது என்றும் வேத வசனத்தின் மூலம் நாம் பார்த்தோம். இதை தொடர்ந்து ஞாபக புஸ்தகம், ஜீவ புஸ்தகம், நியாயத்தீர்ப்பு இவைகளை பற்றி தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.